Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் உயரமான மரத்தில் அந்த சிறுத்தை ஏறி படுத்திருக்கு. கீழே இருந்து இதை பார்த்த ஒரு சிறுத்தை இதுவும் வேக வேகமாக அந்த மரத்தில் ஏறி இருக்கு. பக்கத்தில் போய் பேசலாம் அப்படின்னு பக்கத்தில் போகிறதுக்குள்ள காலு ஸ்லிப்பாகி கீழே விழவே போயிடுச்சு. கடைசியில் எப்படியோ ஒரு வழியாக சமாளித்து மரத்தில் ஏறிடலாம் அப்படின்னு பார்க்குது. ஆனால் மேலே இருக்கிற சிறுத்தை இது என்ன வித்தியாசமா குரங்கு மாதிரி தொங்கிட்டு இருக்கிறே அப்படின்னு நினைச்சு கடைசியில் திட்டிட்டு தான் அந்த பக்கமா போயிருக்கு. எப்படியோ கீழே விழாம தப்பிச்சதே பெரிய விஷயம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல மரத்துல இருக்கிற பொந்துல தேனீக்கள் கூடு கட்டியிருக்கு. இதை பார்த்த அந்த அணில் வேகமா உள்ள நுழைஞ்சிடுச்சு. உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது உள்ளேயே நிறைய தேனீக்கள் இருக்குது. எல்லாத்துக்கிட்டையும் கொட்டு வாங்கிட்டு போன வேகத்துல வெளியே ஓடியே வந்துடுச்சு. அடுத்ததான் நம்ம வீட்டுல கோழியை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் ஓடி இருப்போம், ஓட்டமா அது பின்னாடியே ஓடி போவோம். ஆனா இவரு ரொம்ப ஈஸியா அந்த கோழியை பிடிச்சிட்டாரு. ஒரு இலையை மட்டும் மடக்கி அதுக்குள்ள ஒரு கடலையை வச்சு கீழே போட்டாச்சு. கடலையை சாப்பிடுறதுக்கு வர கோழி அப்படியே இந்த இலை அதோட தலையில மாட்டிக்கிறதுனால பார்வை தெரியாம ஒரே இடத்துல நிற்கும். வேகமா ஓடி போய் பிடிச்சிடலாம். என்ன ஒரு வித்தியாசமான ஐடியா பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கூண்டுக்குள்ள இருந்து இந்த பூனைக்குட்டி வெளியே போகலாமா அப்படின்னு ரொம்ப நேரமா முயற்சி பண்ணிட்டு இருக்கு. மேல இருந்து தாவனா கீழே விழுந்துருவா அப்படின்னு உள்ள இருக்கிற ஒரு நாய்க்குட்டி அதை கீழே இறக்கி விடுது பாருங்களேன். பூனைக்குட்டிக்கு எப்படியாவது வெளியே போயிடலாம் அப்படிங்கிற ஆசை தான். அந்த நாய்க்குட்டி தான் அதுக்கு ஒத்துழைக்கிற மாதிரி இல்ல. அடுத்தது யானையோட பலமே அதோட தும்பிக்கையில தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாயிடுச்சு பாருங்க. ரொம்ப பெரிய மரம் தான். அதோட கிளையை முறிக்கிறதுக்காக ரெண்டு காலில் நின்று ஒரே வேகத்துல இழுத்து கொண்டு வந்துடுச்சு. பெரிய மரமே ஒரே செகண்ட்ல முறிஞ்சு கீழே விழுந்துடுச்சு பாருங்களேன். அடுத்தது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லுவோம். கழுதையால எதையும் ரசிக்க முடியாது அப்படிங்கிறது நம்மளோட நினைப்பு. ஆனா ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு கழுதை பாருங்க, இவரோட இசைக்கு மயங்கி ரோட்ல நின்று அதை கவனமா கேட்டுட்டு இருக்குதான். யாரு ரசிக்கிறாங்களோ இல்லையோ இந்த கழுதை ரசிக்குதே அப்படிங்கிறதுல அவருக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பீச்சோரமா நடந்து போயிட்டு இருந்த பூனை திடீர்னு நின்று வேகமா பின்னாடி ஓடி போகுது. அப்படி இந்த பூனை எதை பார்த்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா அந்த கரையோரத்துல ஒரு மீன் துள்ளிட்டு இருந்திருக்கு. எவ்வளவு கவனமா இருந்திருக்கு பாருங்க. அது ஏதோ நம்ம கூட வாக்கிங் நடந்து வந்துட்டு இருக்கு, ஒன்றும் தெரியாத பூனைன்னு நினைச்சாங்க. ஆனா அதோட விஷயத்துல அது எவ்வளவு கண்ணா இருந்திருக்கு பாருங்க. எப்படியோ ஒரு குட்டி விருந்து கிடைச்சது. இங்க இந்த வீடியோல தலையே மூழ்கிற அளவுக்கு கழுத்தளவு தண்ணி. இந்த தண்ணியில அங்கங்க சிக்கி மாட்டிட்டு இருக்கிற ஒரு மாடை தான் பாக்குறோம். நடு ஆத்துலயே சிக்கிக்கிச்சு. எப்படியோ ஒரு வழியா சமாளிச்சு ஒரு ஓரமா வந்து சேர்ந்தது. தடுப்புக்கு இந்த பக்கம் இருக்கிற ஆட்கள் அதை பார்த்து இந்த மாடை உடனே தூக்கி இந்த பக்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து சரியான நேரத்துல செஞ்ச விஷயம் தான் இது. இந்த மாடுக்கு ஒரு கண்ணுக்குட்டி இருந்திருக்கு, அதையும் பக்கத்துல கொண்டு விட்டாச்சு. தண்ணி வேகமா போகும்போது சில நேரங்களில் விலங்குகள் இந்த மாதிரி மாட்டிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல நடந்து வந்துட்டு இருந்த புலி திடீர்னு அப்படியே நின்னுடுச்சு. அங்க ஊந்துட்டு இருந்த ஒரு நல்ல பாம்பு ரொம்ப விஷமானது. அது நம்மளை பார்த்து தான் திரும்புது அப்படின்னு தெரிஞ்சதும் இவ்வளோ பலமான புலியை எப்படி பின்வாங்கி நடக்குது பாருங்க. ஆபத்துன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்துல போறது நல்லது இல்லை தானே. புலி ரொம்ப ஸ்மார்ட்டானது தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பெட்ஷீட்டை நல்லா கட்டில் நிறைய விரிச்சு வச்சிருக்காங்க.
இவ்வளோலாம் பெட்ஷீட் தேவையில்லை, எனக்கு மட்டும் போதும் அப்படின்னு அந்த பெட்ஷீட்டை வேகமாக மடக்க ஆரம்பிக்குது இந்த பூனை. பூனை எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருக்குது பாருங்க. அதுக்கு ஏற்ற அளவுக்கு கரெக்டாக மடக்கி வச்சு அது பாட்டுக்கு படுத்து நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது வல்ச்சர் அப்படின்னு சொல்கிற பிணந்தினி கழுகு. எந்த இடத்துல ஏதாவது விலங்குகள் இறந்து கிடந்தா கூட அதோட வாசனையை கண்டுபிடிச்சி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துரும். பல கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருந்தா கூட இதுக்கு அந்த வாசனை நல்லாவே தெரியுமா. சிங்கம் ஒன்று இதை பிடிச்சி விருந்தாக்கலாமா அப்படின்னு பக்கத்தில் வந்தது. ஆனால் இது தைரியமாக நிற்கிற ஸ்டைலை பார்த்து கடைசியில் சிங்கமே குழப்பமாயி அந்த இடத்த விட்டு போயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் கூட பயமே இல்லாத பயங்கரமான ஆளா இருக்கும் போல. ஒரு இன்ச்சாவது அந்த இடத்த விட்டு நகருத பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ராத்திரி நேரத்துல இந்த தொட்டியில தண்ணி குடிக்கிறதுக்காக வந்த ஒரு ஹைனா கழுத புலி தான். இருட்டுக்குள்ள எங்க இருந்து தண்ணி குடிக்கிறதுன்னு தெரியாம கடைசியில அந்த தொட்டிக்குள்ளே விழுந்துடுச்சு போல. ஏதோ கொஞ்சம் உயரம் குறைவா இருந்ததுனால அந்த தொட்டியில இருந்து அதால வெளியே வர முடிஞ்சுது. அது போடுற சத்தத்தை பார்த்து மத்த எல்லா கழுத புலிகளும் சுத்தி வந்துடுச்சு. எல்லாரும் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணதுனால அதுவும் தைரியமா வெளியே வந்து சேர்ந்துடுச்சு நல்ல வேலையா. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கொஞ்ச நேரம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா அந்த தடுப்புக்குள்ளே போட்டு வச்சிருக்காங்களே, திறந்து விடுறதுக்கு ஆள் இல்ல. இதுக்கு மேல முடியாது அப்படின்னு யோசிச்சு இந்த மாடு எப்படி இந்த தடையை தாண்டறது அப்படின்னு அப்படியே ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் குதிச்சிருக்கு. அது குதிக்கிற வேகத்தை பார்த்து இந்த மாடு ஓடியே போயிடுச்சு பாருங்க. உருண்டு விழுந்தாலும் பரவாயில்ல, தனியாவது மேய்ச்சலுக்கு போயே ஆகணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு யானை இப்படியெல்லாம் செய்யுமா அப்படின்னு இதை பார்க்கும்போது தான் தெரியுது. இந்த இடத்துல ஒரு கேமரா மட்டும் இல்லை அப்படின்னா இந்த சம்பவத்தை யாரும் நம்பி இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஒரு குட்டி யானை பக்கத்துல நிக்குது. அந்த பெரிய யானை பண்ற வேலையை பாருங்க. அந்த குட்டி யானையை தூக்கி அப்படியே தண்ணி தொட்டிக்குள்ள போட்டுடுச்சு. இதை பார்த்துட்டு இருந்த மற்ற யானைகள் எல்லாம் ஒரே வேகத்துல ஓடி வந்திருக்கு. எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த குட்டியை ரொம்ப வேக வேகமா வெளியே தூக்கி எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப கோபக்கார யானையா இருக்கும் போல. யானை குட்டி நல்லபடியா வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. அடுத்தது இங்க பாலத்து மேல ரெண்டு புறா இருக்குது. இதுல ஒண்ணு விருந்தாக்கி சாப்பிடலாம் அப்படிங்கிற ஆசையோட இந்த பூனை வேகமா ஓடி வந்தது. நிறைய வந்து நின்று அண்ணாந்து பார்த்துட்டே இருந்தது பாருங்க, எப்ப பிடிக்கலாம் அப்படின்னு. ஆனா புறாவும் சரியான நேரம் பார்த்தா அதோட முகத்திலே எச்சம் போட்டு விட ஒரே அசிங்கமா போச்சு. நல்ல வேளை யாரும் பார்க்கல அப்படிங்கிற வேகத்தோட பூனை ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல ராத்திரி நேரத்துல ஒரு மான் நடந்து வந்துட்டு இருந்தது. தரையோட தரையா ஒரு உருவம் படுத்திருந்தது. பாக்குறதுக்கு ஏதோ ஒரு அணில் மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனா எகிரி குதிச்சு இந்த மானையை பிடிக்கிறதுக்கு வருது. அது ஒரு நரி. எப்படி இரையை பிடிக்கிறதுக்காக பதுங்கி இருந்திருக்கு பாருங்க. இவ்வளவு பெரிய மானை பிடிக்கலாமா அப்படின்னு பார்த்தா அதோட தைரியத்தை என்னன்னு சொல்றது. எங்க இந்த வீடியோல நல்ல மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணியா இருக்குது. ரோட்டோரமா ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. இங்க நேரா வந்துட்டு இருந்த காரு திடீர்னு இப்படி எல்லாம் திரும்பி நிக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. நல்ல வேளையா அவரு லேசா தட்டுனதோட ஓரமா ஒதுங்கி வந்துட்டாரு. இவ்வளவு ஓரமா போனா கூட நமக்குன்னே தேடி வருவாங்களோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்படியெல்லாம் ஒரு மரம் வளர முடியுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ரொம்ப கம்பீரமா வளர்ந்து நிக்கிற ஒரு மரத்தை தான் பாக்குறோம். இந்த பெரிய குழாய்க்குள்ளதான் இந்த சின்ன செடி முளைச்சது. அதுக்கு தேவையான அளவுக்கு சூரிய ஒளி கிடைக்கல. அதை தேடி தேடி எவ்வளவு உயரத்துக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. சாதாரணமா இருந்தா கூட இந்த மரம் இவ்வளவு உயரத்துக்கு வளர்ந்துருக்க முடியாது. ஆனா அதுக்கு சுத்தி இத்தனை தடைகள் இருந்ததுனாலே அது இவ்வளவு உயரமா வளர்ந்துருக்கு. கடைசியில அது நினைச்ச மாதிரியே சூரிய ஒளியை தேடி கண்டுபிடிச்சிருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல துள்ளி துள்ளி விளையாடுற குட்டி மீன்களை பிடிக்கிறதுக்காக கீழே பறந்து வந்துட்டு இருக்கிற பறவைகளை பாக்குறோம். ஆனா இங்க கூட்ட கூட்டமா வந்துட்டு இருக்கிற இந்த பறவைகளை பிடிக்கிறதுக்காக பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் வந்திருக்கு.
இந்த திமிங்கலங்கள் வாயை திறந்து ஒரே நேரத்துல பத்து பறவைகளை விழுங்கிரும் போல. அடுத்தது இந்த வீடியோல தூரத்துல இருந்து பார்க்கும்போது நாலஞ்சு வாத்துக்கள் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி தெரிஞ்சதும் இந்த காட்டு நெறி மெதுவா பக்கத்துல வந்திருக்கு. ஆனா அது எல்லாமே அசையாத சிலைகளா இருக்குது. இது தெரியாம இவ்வளவு பக்கத்துல வந்துடுச்சு. கடைசியில இங்க வீட்டுல இருக்கிற ரெண்டு பூனைகள் கிட்ட மாட்டியிருக்கு. ரெண்டு பூனையும் ஒன்னா சேர்ந்து இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு விரட்டி விட்டுருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு சோம்பேறி சீகல் பறவையும் ஒரு புத்திசாலியான சீகல் பறவையும் தான் பாக்குறோம். இது இந்த கேட்டுக்கு அந்த பக்கம் போகணும் அப்படின்னு பாக்குது. ஆனா கீழே போக முடியல, தட்டுது. சரி பறந்து போகலாம் அப்படின்னு பார்த்தா அப்பவும் தட்டுது அப்படின்னு அமைதியா நின்னுடுச்சு. இதை பார்த்துட்டு இருந்த இன்னொரு பறவை வேகமா பக்கத்துல வந்தது. எப்படி உயரமா பறந்து போகணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. அதோட கீழே எப்படி தட்டாம வரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. ஆனா இந்த சோம்பேறி பறவைக்கு எதையும் தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ ஆர்வம் இல்லை போல. அடுத்தது இந்த வீடியோல நீளமா கூரை போட்டிருக்கிற இந்த இடத்துல வேகமா ஒரு காத்து வந்தது. அந்த காத்துக்கு முன்னாடி நிக்க முடியாம எல்லாமே பறந்து போகிறத தான் பாக்குறோம். புயல் காத்து வரும்போது ரொம்ப கனமான பொருட்களை கூட தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் சுழண்டு சுழண்டு அடிக்கும் போது காத்தோட வேகத்துக்கு முன்னாடி எதுவும் நிக்க முடியல. மூணு கூரையும் இருந்த இடம் தெரியாம பறந்துடுச்சு. அடுத்ததா மண் அரிப்பு மண்ணு சரிஞ்சு ஓடுறது தான் பார்த்திருப்போம். ஆனா இங்க ரொம்ப வித்தியாசமா கல்லே சரிஞ்சு ஓடுது. இந்த கற்கள் எல்லாம் குவியல் குவியலா வரதுனால இதுவே கல்லு ஆறு மாதிரி ஆயிடுச்சு. இத்தனை கற்களும் சேர்ந்து ஒரு ஆறு மாதிரி ஓடுனா எப்படி இருக்கும் பாருங்க. அதுலயே நிறைய பாறைகளும் உருண்டு வரும். தண்ணி இழுக்கிற வேகத்துக்கு எவ்வளவு தூரம் வேணாலும் போகும். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிற நேரத்துல அவ்வளவு மீன்களும் கொத்தா குவியலா வந்து நின்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அதிர்ஷ்டம் தான் இவருக்கு கிடைச்சிருக்கு. கையில ஒரு அரிப்பு தான் இருக்குது. ஆனாலும் எவ்வளவு மீன்கள் மாட்டியிருக்கு. சில நேரத்துல ஆத்துல மீன்களுக்கு தேவையான இரையை போட்டு எல்லா மீன்களும் ஒரே இடத்துல வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அள்ளிடுவாங்களாம். இந்த வீடியோல மழை தண்ணியில நனைஞ்சிடவே கூடாது அப்படின்னு காலில் ஒரு பையெல்லாம் போட்டுட்டு மெதுவா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிட்டு இருந்தவர் கடைசியில அவருக்கு நடந்த சம்பவத்தை தான் பாக்குறோம். கார் பக்கத்துல போனதுக்கு அப்புறம் இனிமே தண்ணி படாது அப்படின்னு பைய விட்டு ஆள் வெளியே வந்து நின்னாரு. உள்ள போறதுக்கு கதவு திறந்து அந்த நேரம் பார்த்து வேகமா வந்தது ஒரு காரு. அவ்வளவு தண்ணியா அவர் மேல அடிச்சுட்டு போயிடுச்சு. ஒரு நிமிஷத்துல ஆளு குளிச்ச மாதிரி ஆயிட்டா இருப்பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கார் கண்ணாடி திறந்திருக்கிறத பார்த்ததும் இந்த ஒட்டகம் உள்ள என்ன இருக்குன்னு எட்டி பார்த்திருக்கு. ஆட்கள் இருக்கிறத பார்த்ததும் சாப்பிடுறதுக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு தேடி பார்த்திருக்கும் போல. கையில இருந்ததெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இந்த ஒட்டகம் திருப்தி ஆகிற மாதிரி இல்ல. இந்த லேடி தான் ஒட்டகத்தை ரொம்ப பக்கத்துல பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. காருக்குள்ள இருக்கிறதுனால எங்கேயும் ஓடவும் முடியல. இவங்க கத்துற சத்தத்தை கேட்டு ஒட்டகமே அங்கிருந்து போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியே கேமராவில் பதிவான நம்ப முடியாத சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.